குட் மார்னிங், இது ஃப்ரைடே மார்னிங். காலையில் 5:15க்கே எழுந்திரிச்சதுனால லஞ்ச் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் பண்ணியாச்சு. சாதம், மாங்காய், சிகப்பு முள்ளங்கி போட்டு சாம்பார், இது நேற்று ரசம் கொஞ்சம் இருக்குது. அதுக்கப்புறமா சவ் சவ் கேரட் போட்டு பொரியல், இது மாங்காய் பச்சடி, அவல் பாயாசம், இது சாமிக்காக நெய்வேத்தியம்க்கு. காலையில் வந்துட்டு இட்லி சாம்பார். இன்றைக்கி சாமிக்கு வந்துட்டு அர்ச்சனைக்கு ரோஸ், அப்புறம் செவ்வந்தி, மறிக்கொழுந்து, செவ்வரளி. இனிப்புக்காக வந்துட்டு நான் அவல் பாயாசம் செஞ்சுருந்தேன். அப்புறம் முருகனுக்கு வந்துட்டு செவ்வாழைப்பழம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அதுவும் நெய்வேத்தியத்துக்கு வச்சாச்சு. தட்சிணாமூர்த்திக்கும் விளக்கேற்றிட்டு இன்றைக்கி வந்துட்டு குன்றத்தூர் தான் போயிருந்தோம். சென்னையில் எவ்வளோ நாள் அப்படிங்கிறது தெரியாது, அதுக்குள்ளே அங்கே இருக்க கோவிலெல்லாம் கொஞ்சம் பார்த்துடலான்னு தான் ஃப்ரீக்வெண்ட்டாக வந்துட்டு போயிட்டுருக்கோம். உள்ளே நுழைஞ்சோனையுமே வந்துட்டு முருகன், வள்ளி, தெய்வானை அவ்வளோ அழகாக வச்சுருந்தாங்க. நைட்டி க்ளீனிங் எல்லா வேலையும் முடிச்சிட்டோன்னா மார்னிங் சமையல் மட்டும்தான். அதுவும் சீக்கிரம் எழுந்திரிச்சோன்னா 8:30 9க்குள்ளே பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சும் பண்ணி எல்லா வேலையும் முடிச்சிடலாம். ஹோல் டேவும் கிடைக்கும். ஏர்லி மார்னிங் வேக்கப்போட சீக்ரெட் இதுதான்.